السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ورفعنا لك ذكرك. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: أنا رحمة ومهتاد. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையிலே வீற்றிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தில் நாம் செய்கிற நல்ல அமல்களை எல்லாம் கபூல் செய்து நிரப்பமான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வழங்குவானாக. அருமையானவர்களே, உலகின் மூலை முடுக்குகளிலெல்லாம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பையும் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளையும் கவிநடையிலையும் உரைநடையிலையும் பாடும் மாதம்தான் ரபியுல் அவ்வல். பள்ளிக்கூடங்கள் முதல் பல்கலைக்கழகம் வரை, குடிசை முதல் கோபுரம் வரை என் ஹபீபினுடைய புகழ் மாலைகள் இந்த மாதத்தில் பாடப்படுகிறது. அதற்கான பொறுப்பை அல்லாஹுவை எடுத்துக்கொண்டார். குர்ஆனில் ஒரு இடத்தில் பேசுவ பேசுவதை பார்க்க முடியும். வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே, உங்களுடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுவான். அல்லாஹுடைய ரசூலின் புகழை அல்லாஹ் உயர்த்திருக்கிறான் என்றால் அதனுடைய வரையறை தான் என்ன? எப்போதும் புகழ் என்பது அது அல்லாஹுவிற்கு சொந்தமானது. அல்லாஹு தன் நாடியவர்களுக்கு அந்த புகழை கொடுக்கவும் செய்கிறான். புகழை நான்கு வகையாக நான்கு வகையாக சொல்லுவார்கள். ஒன்று, ரப்பு தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹு தன்னைத்தானே புகழ்ந்தது. இரண்டாவது புகழ், அடியானை அல்லாஹு புகழ்வது. நபிமார்களை சாலிஹீன்களை அல்லாஹு குர்ஆனில் புகழ்ந்து பேசியிருப்பதை பார்க்க முடியும். மூன்றாவதாக அடியான் அல்லாஹுவை புகழ்வது. அது சொல்ல தேவையில்லை. ரப்பை நாம் புகழ்கிற வார்த்தையெல்லாம் அவன் சொல்லித் தந்த வார்த்தை. நான்காவதாக புகழின் வகையில் சொல்லுவார்கள், ஒரு அடியான் இன்னொரு அடியானை புகழ்வது. இப்படி நான்கு வகைகளாக புகழ்களை இமாம் பெருமக்கள் பிரிப்பார்கள். இந்த புகழில் இந்த நான்குமே அல்லாஹுவை சார்ந்த புகழ். ஒரு பொருளை நாம் புகழ்கிற பொழுது அந்த புகழுக்கு சொந்தக்காரர் யாராக இருப்பார்? அந்த புகழை உருவாக்கியவராகத்தான் இருப்பார். இப்படிதானே? ஒரு மகனை பார்த்து, ஒரு பையனை பார்த்து சொல்றாங்க ஊர்ல, இவன் நல்ல பையன், நல்ல ஒழுக்கம் உள்ளவன், அஞ்சு நேர தொழுகைக்கு சரியான முறையில பள்ளிவாசலுக்கு ஆஜராகிறவன் என்னெல்லாம் சொல்லும் போது அந்த புகழ் யாரை போய் சேருகிறது? அவனை ஈன்றெடுத்த பெற்றவர்களுக்கு போய் சேருகிறது.
பள்ளிக்கூடங்களில் மதரசாக்களில் படித்துக் கொடுக்கப்படும் போது அந்த மாணாக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற தகவல், உங்களுடைய தாய் தகப்பனுக்கு நீங்கள் நல்ல பெயரை சேர்க்க வேண்டும். இப்போ ஒரு அடியான் இன்னொரு அடியானை புகழ்கிறான் என்றால் அந்த புகழும் ரப்பை தான் சேரும். இப்ப அல்லாஹ் இந்த இடத்தில் ஹபீபை பார்த்து வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம் என்று சொல்லுகிறானே, அதனுடைய வரையறை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகிறார்கள் அதற்கான வரையறையை பற்றி. நாயகம் சொல்லுகிறார்கள், அத்தானி ஜிப்ராயீல், சையதுனா ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை புரிந்தார்கள். ஃபகால இன்ன ரப்பி வ ரப்பக யகூல், நபியே உங்களுடைய ரப்பும் என்னுடைய ரப்புமான அல்லாஹ் கேட்கிறான், கைஃப ரஃபஅதுக திக்ரக், உங்களுடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம் என்று ரப்பு சொல்லுகிறானே, அது எவ்வாறு என்று நீங்கள் புரிந்தீர்களா என்று ரப்பு உங்களிடத்தில் கேட்கச் சொன்னான் என்று ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியிடத்தில் வருகிறார்கள். இப்ப நாயகம் சொன்ன பதில், அல்லாஹு அலம், அல்லாஹுவை மிக அறிந்தவன். உடனே ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், இதா துக்கிர்து துக்கிர்த மஇ, அல்லாஹு சொல்லுகிறான், நபியே எங்கெல்லாம் நான் பேசப்படுகிறேனோ அங்கேயெல்லாம் நீங்களும் பேசப்படுவீர்கள். அல்லாஹ் நபியினுடைய புகழை உயர்த்தியதற்கான அந்த ஆயத்தில் சொல்லப்பட்டிருப்பதற்கு விளக்கத்தை ஜிப்ராஹிம் மூலம் அல்லாஹ் சொல்லுகிறான். எங்கெல்லாம் நான் நினைவு கூறப்படுகிறேனோ, நான் பேசப்படுகிறேனோ அங்கேயெல்லாம் நபியே நீங்களும் பேசப்படுவீர்கள். கொஞ்சம் நினைத்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால் புரியும். இந்த ஆயத்தினுடைய விளக்க உரையில் அல்லாமா கத்தாதா ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் எழுதுகிறார்கள், ரஃபஅல்லாஹு திக்ரஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, நபியினுடைய புகழை அல்லாஹ் துன்யாவிலும் ஆகிரத்திலும் உயர்த்தி விட்டான். ஃபலைஸ ஹத்தீபுன், எந்த பேச்சாளரும் அல்லாஹுவையும் ரசூலையும் பற்றி பேசுகிற எந்த பேச்சாளரும் அல்லாஹோடு அல்லாஹுடைய ரசூலை சொல்லாமல் இருப்பதில்லை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத். அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு அல்லாஹுடைய ரசூலுடைய பெயரை சொல்ல வேண்டும். வமுதஷஹிதுன், தொழுகையில் ஷஹாதத்து கலிமாவை சொல்லுபவர் அல்லது இஸ்லாத்திற்கு புதிதாக உள்ளே வருபவர் அல்லாஹுடைய பெயரை சொன்னதற்கு பிறகு ரசூலுடைய பெயரை சொல்ல வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹி. அல்லாஹுவை நான் இறைவனாக ஏற்றுக்கொண்டேன், அவனுடைய தூதராக முஹம்மது ரசூலுல்லாவை ஏற்றுக்கொண்டேன் என்று அல்லாஹுவை சொல்லிவிட்டு ரசூலை சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால்தான் அவனுடைய ஈமான் பரிபூர்ணமாகும். வலா சாஹிபு ஸலாத்தின், எந்த தொழுகையாளியும் அவனுடைய தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுப்பவர், அப்படி அழைப்பு கொடுப்பவர் அந்த தொழுகையில் பாங்கில் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று துவங்குகிற அந்த வாங்கோசையில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹுடைய ரசூலுடைய பெயரையும் அல்லாஹுவோடு சேர்த்து சொல்லாமல் அந்த வாங்கு பரிபூர்ணமாகாது. இதைத்தான் இந்த ஹதீஸில் நாயகத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிறார், எங்கேயெல்லாம் நான் பேசப்படுகிறேனோ அங்கேயெல்லாம் நபி நீங்களும் பேசப்படுவீர்கள். நம்ம ஊர் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வர்றார். வரும்போது அவரோடு ஒருத்தர் வர்றார். முதலமைச்சர் சொல்றாரு, எதுவா இருந்தாலும் நீங்க இவர்கிட்ட சொல்லிருங்க, இவர் பார்த்துக்குவாருன்றார். இப்ப முதலமைச்சரை விட அவர் மேல கொஞ்சம் பார்வையில கொஞ்சம் கண்ணியம் கொஞ்சம் அதிகமாகும். ஏய், இவரு முதலமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமான ஆளுப்பா, இவர் முதலமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமான ஆளு. அப்படியானால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்கெல்லாம் என்னுடைய பெயர் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் நபியே உங்களுடைய பெயரும் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய புகழை நாம் உயர்த்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுவதற்கான விளக்கத்தை இமாம்கள் சொல்லித் தருகிறார். ரசூலுடைய புகழ் என்பது இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களை விடவும் அல்லாஹ் மேலோங்க செய்திருக்கிறார். எப்போதுமே யாரை புகழ்ந்தாலும் சரிதான், அது எந்த நபரை புகழ்ந்தாலும் சரிதான், எந்த நபியை புகழ்ந்தாலும் சரிதான், ஒருபோதும் அந்த புகழெல்லாம் இறைவனுடைய புகழுக்கு ஈடாகாது. காரணம், நபியாக இருந்தாலும் சரி, வலிமார்களாக இருந்தாலும் சரி, சாலிஹீன்களாக இருந்தாலும் சரி, மூமின்களாக இருந்தாலும் சரி, அத்துணை பேர்களுமே அல்லாஹுடைய அடியார்கள். நாம் ஷஹாதத்து அத்தஹியாத் ஓதும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு, அல்லாஹ்வுடைய ரசூலை சொல்லும் போது அல்லாஹ்வுடைய அடிமை என்று தான் சொல்லுகிறோம். ரப்புக்கு ஒருபோதும் துவக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. ஆனால் அவன் படைத்த படைப்பு அத்துணைக்கும் என் ஹபீப் உட்பட அத்துணை பேர்களுக்கும் துவக்கமும் உண்டு, ஒடுக்கமும் உண்டு. எனவே யாரை புகழ்கிறோம்? முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த புகழெல்லாம் அல்லாஹ்வுடைய புகழோடு இணையுமா என்றால், அல்லாஹ்வுடைய தரத்திற்கு கொண்டு போய் சேர்க்குமா என்றால் ஒருபோதும் இல்லை. அல்லாஹு அல்லாஹு தான், அல்லாஹ்வுடைய ரசூல் ரசூல் தான். வஇன்னக லஅலா குலுகின் அதீம். குர்ஆனில் அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லுவான், நபியே நீங்கள் சிறந்த நற்குணத்தில் இருக்கிறீர்கள். ரப்பு படைத்த ரப்பு அவன் படைத்த அடியானை பார்த்து நீங்கள் சிறந்த நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்று சொல்லும் போது அருமையானவர்களை, இதை விட சிறந்த வாழ்த்தும் புகழும் வேறு யாரு சொல்லி முடிக்க முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி சொல்லுவார்கள், அன ரஹ்மத்துன் வ முஹ்தாதுன்.
அன ரஹ்மத்துன், நான் உலகத்தின் அருள் கொடை, நான் நேர் வழி காட்டப்பட்டவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி சொல்லுகிற வார்த்தை. அருமையான சகோதரர்களை, இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழுக்கு சொந்தக்காரர்கள் என்பதற்கு இனி வேறு எங்கும் போய் தேட வேண்டிய தேவையில்லை. ஏன்? என் ஹபீபு எப்போதும் புகழப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பது உலகத்தின் ஏற்பாடு அல்லவே, படைத்த ரப்பினுடைய ஏற்பாடு, இறைவனுடைய ஏற்பாடு அது. முஹம்மத் என்ற பெயருக்கான அர்த்தத்தை அல்லாமா குர்துபி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய தஃசீருல் குர்துபியில் எழுதுகிறார்கள். ஃபல் முஹம்மத் ஹுவ அல்லதி ஹுமித மர்ரத்தன் பஅத மர்ரா. முஹம்மத் என்ற பெயருக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? பல தடவை புகழப்படுபவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவன் இகழ்வதாக இருந்தாலும் கூட, அவர்களுடைய சிறப்பை புரியாமல் அவர்களை தரம் தாழ்த்தி பேச வேண்டும் என்று தன் நாவை முன்னோக்கி எடுத்து வைத்தாலும் கூட, பெருமானார் அவர்களை பல முறை புகழ்ந்து விட்டுத்தான் இகழ முடியும். அந்த முஹம்மது அப்படி, அந்த முஹம்மது இப்படி என்று பெருமானார் அவர்களை முஹம்மத் முஹம்மது என்று சொல்லுவானா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த முஹம்மது என்ற பெயருக்கான அர்த்தத்தை விளக்குகிறார்கள், பல முறை புகழப்படுபவர் என்பதாக. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் அல்லாஹுவால் உயர்த்தப்பட்ட புகழ், பெருமானார் அவர்களால் அந்த புகழ் எடுத்து சொல்லப்பட்ட புகழ். இன்னும் சொல்ல போனால் உரைநடையில் சஹாபாக்களுக்கு நாயகம் தன்னுடைய புகழை விளக்குகிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கும் போது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை காத்து உட்கார்ந்திருக்கிறாங்க. நாயகம் வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகுது. சஹாபாக்கள் தங்களுக்குள்ளார பேசிக்கிட்டாங்க. நான் சொல்லுகிற அத்தனை செய்தியுமே சஹீஹான ஹதீஸ்களில் பதிவுபட்ட பதிவு செய்யப்பட்ட செய்திகள். சஹாபாக்கள் சொன்னார்களாம், இத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. என்ன ஒரு ஆச்சரியம், இப்ராஹிம் நபியை தன்னுடைய நேசராக அல்லாஹ் எடுத்துக்கிட்டானே. கல்லம் அல்லாஹு கல்லமஹு கல்லம் அல்லாஹு மூசா, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அல்லாஹ் நேரடியாக பேசினானே, மூசா நபியினுடைய அந்தஸ்து தான் என்ன? ஃபைசா கலிமத்துல்லாஹ் வ ரூஹுல்லாஹ், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கலிமத்து, அல்லாஹ்வுடைய உயிர், ரூஹ் என்று சஹாபாக்கள் தங்களுக்குள்ளால் புகழ்ந்து பேசினார்கள். ஃபஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்தஃபாஹுல்லாஹு கலீஃபா, அல்லாஹ் அவர்களை கலீஃபாவாக பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்தானே, அவருடைய அந்தஸ்து தான் என்ன என்று இப்படி சஹாபாக்கள் நபிமார்களை புகழ்ந்து தங்களுக்குள்ளால் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமதமாக வந்தவங்க இதை கேட்டுக்கிட்டே வர்றாங்க.
நாயகம் வந்தார்கள், சபையில் வந்தார்கள், சஹாபாக்களுக்கு முன்னால் வந்து நின்றார்கள். சொன்னார்கள், நீங்கள் புகழ்ந்ததுவெல்லாம் நான் கேட்டேன், நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னை பற்றி சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள், அவர் கலீமுல்லா, இவர் ஹலீலுல்லா, அவர் ரூஹுல்லா, எல்லாம் சரிதான், நான் யார் தெரியுமா? அன ஹபீபுல்லா, நான் அல்லாஹ்வுடைய நேசர். வலா ஃபஹ்ர், அதில் எந்த பெருமையும் நான் கொள்ளவில்லை. வான ஹாமிலுன் லிவால் ஹம்த், நாளை மறுமையில் புகழ்கொடி என்று சொல்லப்படுகிற அந்த லிவாவுல் ஹம்தை கியாமத் நாளில் சுமப்பவனும் நான் தான். வான அவ்வலு ஷாஃபிஇ, நாளை மறுமையில் ஷஃபாஅத்து செய்வதற்கு என்னிடம் நான் தான் முதல் முதலில் ஷஃபாஅத்து செய்வேன். வஅவ்வலு முஷஃபஇன் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படுபவர்களில் முதல் நபரும் நான் தான். நாயகம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வஅன அவ்வலு வஅன அவ்வலு மன், நாளை சுவனபதியினுடைய கதவை தட்டுபவர், அந்த கதவை அசைப்பவனும் நான் தான். நான் அசைத்ததற்கு பின்னால் தான் ஃபயஃப்தஹுல்லாஹு லீ, அல்லாஹ் அந்த சுவனத்தை எனக்கு துறப்பான், நான் அந்த சுவனத்திற்குள்ளால் நுழைவேன். என்னை பின்துயர்ந்தவர்களாக ஃபுகராவுல் முஃமினீன், மூமின்களான ஏழை மக்கள் பின்துயர்ந்து வருவார்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவெல்லாம் என் ஹபீபு தன்னை பற்றி சஹாபாக்களுக்கு விளக்கி கொடுத்த சிறப்புகள். அருமையானவர்களே, ஒருபோதும் நாயகம் சாதாரண மனிதரே அல்ல, மனிதர்கள் தான். ஆனால் மனிதரில் புனிதரிலும் புனிதர் என் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களோடு இந்த உலகத்தில் எந்த படைப்பையும் ஒப்பிட்டு பேச முடியாது. அதே நேரத்தில் அவர்களை அல்லாஹுவோடு ஒப்பிட்டும் யாரும் பேசவும் கிடையாது. அருமையான சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழைத்தான் இன்றைக்கு கவி நடையிலையும் உரை நடையிலையும் ரபியுல் அவ்வல் மாதத்தில் அதிகமாக நாம் கேள்விப்படுகிறோம். பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு, கவி நடையில் கவி நடையில் பேசப்படுவது அல்லது கவிதை என்பது அல்லாஹ் கவிஞர்களை சபித்திருக்கிறார். வஷ்ஷுஅராஉ யத்தபிஉஹுமுல் காவூன், மடையர்கள் தான் கவிஞர்களை பின்பற்றுவார்கள் என்று. உண்மைதான், குர்ஆன் ஆயத்து அதுவேதான். ஆனால் எந்த கவிஞர்கள்? அந்த ஆயத்தினுடைய விளக்க உரைகளை நாம் பெரிதாக இமாம்கள் சொல்லி தேட வேண்டிய தேவையில்லை. அல்லாஹுவே அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் விளக்குகிறான். இந்த வஷ்ஷுஅராங்கிற இந்த ஆயத்து இருக்குதே, இந்த ஆயத்துல அஷ்ஷுஅரா என்ற அந்த வாவுக்கு பின்னால அலிஃப்லாம் இருக்கும்.
பொதுவாக அலிஃப்லாம் வந்தா குறிப்பிட்டு சொல்லப்படுவது இலக்கணத்தில். உதாரணமாக மஸ்ஜித் என்று சொன்னால் பள்ளிவாசல், அல் மஸ்ஜித் என்று சொன்னால் அந்த பள்ளிவாசல். இதை போல அஷ்ஷுஅரா, வெறும் ஷுஅரா என்று சொன்னால் கவிஞர்கள், அஷ்ஷுஅரா என்று சொன்னால் அல்லாஹ் அந்த இடத்தில் ஏதோ கவிஞர்களை குறிப்பிட்டு சொல்லுகிறான். யார் அந்த கவிஞர்கள்? அல்லாஹ் அடுத்தடுத்த ஆயத்தில் சொல்லுவான், அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதின் யஹீமுன். நபியே, இந்த கவிஞர்கள் தங்களுடைய இஷ்டத்திற்கு கவிதைகளை ஏற்றிக்கொண்டு அவர்கள் வாதி என்று சொல்லப்படுகிற அந்த பள்ளத்தாக்குகளை தட்டம் விரிந்து அலைகிறார்களே, நீங்கள் அவர்களை பார்க்கவில்லையா? வன்னஹும் யகூலூன மா லா யஃஅலூன், அவர்கள் செய்யாத விஷயங்களை எல்லாம் செய்தோம் என்று சொல்லித் திரிகிறார்களே, அந்த கவிஞர்களை, பொய் புனைந்து கவிதைகள் இயற்றுபவர்களை, அல்லாஹுவுக்கு மாற்றமான கவிதைகளை சொல்லுபவர்கள், மார்க்கத்திற்கு புறனான கவிதைகளை சொல்லுபவர்களைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் குறிப்பிட்டு சொல்லுகிறான். கவிஞர்களை யார் பின்பற்றுவார்? மடையர்கள். இந்த ஆயத்தை இறங்கின உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கவிஞர்கள் சஹாபாக்கள் வந்தாங்க. Hassan ibn Thabit, Ka'b ibn Malik, Abdullah ibn Rawaha ரலியல்லாஹு அன்ஹு, இவங்கெல்லாம் பெரும் பெரும் கவிஞர்கள், நிமிஷ நிமிஷ கவிஞர்கள் சொல்லுவாங்களா இல்லையா? கேரளால ஒரு கவிஞரை பற்றி சொல்லுவார்கள், ஒரு ஆலிம். அவங்க ஒரு தடவை எப்படி பள்ளிவாசலுக்கு வரும்போது வாசல்ல ஆடு கிடந்துதான். அந்த வா ஆடை பார்த்து சொன்னாங்களாம், நிமிஷ கவி, அட்டன் டைம்ல கவி வரும். யாகனம் யாகனம் லாத்தனம் லாத்தனம் இன்தனம் ஹாஹுனா ஃபல்லர்பு வாஜிப். ஆடே இங்க படுக்காத, அப்படி நீங்க படுத்து தூங்குனீங்கன்னா வர்றவன் உன்னை எடுத்து அடிப்பான், அதனால இங்கிருந்து கிளம்பி போ. இந்த மாதிரி நிமிஷ கவிஞர்கள் சஹாபாக்களிலும் அந்த கவிஞர்கள் இருந்தார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கெல்லாம் கவிஞர்கள், நாங்கள் கவிஞர்கள் என்பதும் ரப்புக்கு தெரியும், ஆனால் இப்படி ஒரு ஆயத்து வந்திருக்குது யா ரசூலல்லாஹ் என்று யபுக்கூன, அந்த கவிஞர்கள் எல்லாம் அழுது கொண்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க. அப்ப நாயகம் சொன்னார்கள், அந்த மூன்று ஆயத்தை அடுத்து வருகிற நாலாவது ஆயத்தை நீங்கள் கவனிக்கவில்லையா? அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத், அல்லாஹுவை ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து நல்லதை மட்டுமே கவியாக இயற்றுகிற கவிஞர்களை தவிர, பொய் புனைகிற கவிஞர்களைத்தான் அல்லாஹ் இங்கே தூற்றி பேசுகிறானே தவிர நல்ல கவிதைகளை இயற்றுபவர்களை அல்லாஹ் ஒருபோதும் தூற்றவில்லை, அவர்களுக்கு அல்லாஹ் வரவேற்பை கொடுக்குகிறான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த சஹாபாக்களுக்கு விளக்கம் சொல்லி அனுப்புகிறார். அதுக்கு பின்னால் தான் அந்த சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய மூச்சே விட்டாங்க. இன்னும் சொல்ல போனா வரலாற்றில் பார்க்க முடியும், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிற ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஷ்ரிக்குடைய கவிதையை உமையத் இப்னு அபி சல்த் என்கிற முஷ்ரிக் நாயகத்தை பற்றி உமர் இப்னு ஷரீக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் பெருமானார் அவர்களோடு ஒட்டகத்தில் பின்னால் பயணித்தேன். நாயகம் கேட்டார்கள், உமையாவுடைய கவிதை உங்களுக்கு தெரியுமா? ஆமாம் யா ரசூலல்லாஹ், அதை பாடுங்கள் என்றார்கள். நான் ஒரு அடி பாடினேன், திரும்ப பாடச் சொன்னார்கள், திரும்ப பாடினேன், திரும்ப பாடச் சொன்னார்கள், திரும்ப பாடினேன், திரும்ப பாடச் சொன்னார்கள், திரும்ப பாடினேன். இப்படியே நூறு கவிதைகளை நான் பாடினேன். நாயகம் அதை ரசித்தார். இன்னொரு ஹதீஸில் பார்க்க முடியும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை சையதுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய அதபுல் முஃப்ரதில் பதிவு செய்கிறார்கள். அஷ்ஷிஉ மின்ஹு ஹஸனுன் வ மின்ஹு கபீஹுன், கவிதையில் நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு. ஹுதுபில் ஹசன், நல்லதை எடுத்துக்கொள், வதஇல் கபீஹ, கெட்டதை நீ விட்டுக்கொள். வரவைத்து மின் ஷிஅரி கஅப் இப்னு மாலிக், நான் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய கவிதைகளிலிருந்து ஏராளமான கவிதைகளை நான் அறிவிப்பு செய்திருக்கிறேன் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிப்பு செய்கிறார். ஒரு நிதர்சனமான உண்மை, நாம் விளங்க வேண்டிய செய்தி, கவிதைகள் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக விலக்கி வைக்கப்பட வேண்டிய செய்திகள் அல்ல. அல்லாஹுவுக்கு மாற்றமாக, மார்க்கத்திற்கு மாற்றமாக பேசப்படுகிற கவிதைகள் தான் உண்மையில் தடுக்கப்பட வேண்டியவைகள். அப்படி கவி இயற்றுபவர்களை பற்றித்தான் குர்ஆன் எச்சரித்து பேசுகிறது. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடப்படுகிற அத்துணை கவிதைகளுமே குர்ஆன் ஹதீஸினுடைய வெளியில் வந்த கவிதைகள். அதில் எந்த விதமான அல்லாஹுவிற்கு இணை கற்பிக்குகிற எந்த வார்த்தையும் கிடையாது. அப்படியானால் சில வார்த்தைகளை கேள்விப்படும் போது நமக்கு அது இணை கற்பிப்பதை போல தோன்றுகிறது. என்ன காரணம்? அது சம்பந்தமாக நாம் சரியான முறையில் ஆராய்ச்சி செய்யாமல் இருப்பதுதான் அதற்கான காரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு புகழ்ந்து பாடுகிறார். சுமார் நூத்தி இருபது ஆண்டு காலங்கள் வாழ்ந்த ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அறுபது ஆண்டு காலங்கள் பெருமானார் அவர்களை இகழ்ந்தே வாழ்ந்தவர்கள். அடுத்த அறுபது ஆண்டு காலங்கள் பெருமானார் அவர்களை புகழ்ந்தே வாழ்ந்தவர்கள். இந்த சஹாபிக்கு ஆயிஷா நாயகம் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க கவிதை பாடி முடிக்கும் போது, அந்த கவிதை பாடிக்கொண்டிருக்கும் போதே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்களாம், இன்னல்லாஹ யுஅய்யிதுஹு, யா அல்லாஹ் இந்த ஹஸ்ஸானை நீ ரூஹுல் குதுஸான ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு பலப்படுத்துவாயாக. நாயகம் தன்னை புகழ்ந்து பாடியவர்களுக்கு கொடுத்த சர்டிபிகேட் இது. மிம்பரை அமைத்துக் கொடுத்தார்கள், யா ஹஸ்ஸான், இதற்கு மேல் நின்று நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ்ந்து பாடுங்கள் என்றார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை புகழ்ந்து பாடுவதை விரும்பினார்கள். நாயகம் அதற்கு சர்டிபிகேட்டையும் கொடுத்தார்கள். கஅப் இப்னு மா ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி ஹதீஸில் பார்க்க முடியும். நாயகத்தை இகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தவர்கள் ஒரு கட்டத்தில் இவர் இஸ்லாத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் இகழ்ந்து பாடுகிறார். எனவே எங்கே நீங்கள் கஅபை பார்த்தாலும் அவரை கொன்று விடுங்கள் என்ற அறிவிப்பு வருகிற பொழுது இந்த செய்தி கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு போகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வருகிறார்கள். நாயகத்தினுடைய சபையில் நின்று கொண்டு கேட்கிறார்கள், தன்னை மாறு வேடத்தில் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களை பறித்தவர்கள் உங்களை ரசித்து பார்த்தார், உங்களை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா என்ற போது நாயகம் இருகரம் ஏந்தி நான் அவர்களை வரவேற்பேன் என்றார்கள். கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இதோ கஅப் வந்திருக்கிறேன் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்கிருந்து பாடிய வார்த்தை தான் ஹஜௌத முஹம்மதன் ஃபஅஜப்து அன்ஹு வஇந்தல்லாஹி ஃபீ தாக்கல் ஜஸாஉ. ஹதீஸ் கிரந்தங்களில் வருகிற பைத் இதுதான். எதிரிகளை நீங்கள் நபியை இகழ்ந்து பாடுகிறீர்களா? ஃபஅஜப்து அன்ஹு, அதற்கு நான் பதில் சொல்லுகிறேன். வஇந்தல்லாஹி ஃபீ தாக்கல் ஜஸாஉ, இப்படி ஒரு ஹபீபை அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ்ந்து பாடுவதனால் அல்லாஹ்விடத்தில் இதற்கு கூலி உண்டு என்றார்கள் சஹாபா பெருமக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுவதனால் கூலியும் உண்டு. அதே கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி வரலாற்றில் பார்க்க முடியும். சுமார் ஐம்பத்தி மூணு அடிகள் நாயகத்தை பற்றி பாடி அப்படியே போகிறார்கள் பயணித்து. ஐம்பத்தி மூன்று அடிகள் வந்தபோது நாயகம் எழுந்து நின்று தன் தோளில் இருந்த துண்டை எடுத்து சையதுனா கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு போர்த்தி விடுகிறார்கள் என்று ஹதீஸில் பார்க்க முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது என்பது அது மார்க்கத்தில் அனுமதி அனுமதிக்கப்பட்ட விஷயம். ஒருபோதும் அதில் இணையான வார்த்தைகள் எதுவுமே இல்லை. எங்கேயெல்லாம் ரப்பு பேசப்படுகிறானோ அங்கேயெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலும் பேச பேசப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சஹாபாக்கள் சொன்ன அடையாளம் என்ன தெரியுமா? நபிகளுடைய முகம் சூரியனை போல, சந்திரனை போல. இன்னைக்கு யா நபி பைத்துல அந்த ஷம்சுன் அந்த பத்ருன் அந்த நூருன் ஃபௌக நூரி. நபியே நீங்கள் சந்திரன், நபியே நீங்கள் சூரியன் என்று சொல்லுகிறோமே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை நான் வீட்டில் உட்கார்ந்து நூல் தைத்து வாடை தைத்து கொண்டிருந்த போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் நான் கையில் வைத்திருந்த அந்த நூல், அந்த ஊசி காணாமல் போனது. சஹருடைய நேரம், கையில் இருந்த அந்த நூல் ஊசி காணாமல் போனது. நான் தேடிக்கொண்டிருந்தேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறைக்குள்ளால் வந்தார்கள். அந்த ரூமே அப்படியே பிரகாசித்தது. என்னுடைய ஊசியை நான் எடுத்துக்கொண்டேன். தெளிவான ஹதீஸில் வருகிற செய்தி.
நாயகத்தினுடைய முகத்தை சஹாபாக்கள் சொன்னது, பெருமானாருடைய முகம் சந்திரனை போல, சூரியனை போல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாயகத்தினுடைய அழகை போல மா ரஐத்து ஷைஅன் அஹ்ஸன் மின் ரசூலில்லாஹ், பெருமானார் அவர்களை போல அழகை நான் பார்த்ததில்லை. கஅன்ன ஷம்ஸ தஜ்ரி ஃபீ வஜ்ஹிஹி, அவர்களுடைய முகத்தில் சூரியன் பயணமாகுவதை போன்ற ஒரு முகம் என்றார்கள் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், ஏராளமான செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். என் ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதினால் நாம் தான் புகழ் அடைவோமே தவிர அந்த புகழை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனியும் புகழடைய வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ்வுடைய புகழை உயர்த்தி விட்டான். வரஃபஅனா லக திக்ரக் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமது மூச்சு இருக்கும் வரையிலையும் புகழும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.